வணக்கம் அன்பார்ந்த சுபிக்ஷா டிவி நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜே எம் எஸ் சந்திரமௌலியின் பதிவு. இந்த பதிவில் கேது சூரியனுடைய சாரத்தில் போகிறத பற்றி பதிவு பார்க்க போகிறோம். பன்னெண்டு லக்னங்களுக்கும் இது வரைக்கும் கன்னி ராசியில் கேது வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தார். சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு மாறுறது அப்படிங்கிறது டிசம்பர் ரெண்டாம் தேதியில் தொடங்கி நமக்கு அடுத்த வருஷம் ஜூலை ஆறாம் தேதி வரைக்கும் இருக்குது. இத்தனை நாட்களும் அவரை சூரியனுடைய முழு நட்சத்திரத்தை கடப்பார். சூரியன் வந்து உத்தர நட்சத்திரம் வந்து மூணு பாதம் வந்து கன்னி ராசியில் இருக்குது, ஒரு பாதம் சிம்ம ராசியில் இருக்குது. இதையெல்லாம் சேர்த்து தான் நம்ம அந்த டேட் சொல்கிறோம். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க இருக்கிறது வந்து ஜனவரி ஒன்றாந்தேதி வரைக்கும் இப்போ இருக்கிற ஒரு பாதம், அதாவது உத்தர நாலாம் பாதத்தினுடைய பலன்களை மட்டும் பார்க்க இருக்கோம். இந்த பதிவில் மகர லக்னத்திற்கு கேதுவினுடைய சார மாற்றம். கன்னி ராசியில் கேது வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்திலிருந்து, அதாவது அஸ்தத்திலிருந்து சூரியனுடைய நட்சத்திரம், அதாவது உத்தர நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு ரிவர்ஸ் போகிறார். ஆனால் அது ஒரு நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் அந்த சூரியனுடைய சாரத்தில் போனால் கூட நாம் ஒரு கிரகம் நட்சத்திரத்தின் வழியில் பயணம் செய்யும்போது ஒம்பது உப நட்சத்திரங்களையும் கிராஸ் பண்ணுதுன்னு புரிஞ்சுக்கணும். அப்போ அதில் இந்த கேது வந்து ரிவர்ஸ் போகிறதுனால அந்த சுக்கிரன்லேருந்து ஆரம்பித்து நமக்கு வந்து அப்படியே ரிவர்ஸில் உபநட்சத்திரம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ சுக்கிரன் மாதிரியும் சூரியன் மாதிரியும் கேது செயல்பட போகிற டைமை மட்டும் எடுத்து அதற்கான பதிவு தான் இது. டிசம்பர் ரெண்டுலேருந்து ஜனவரி ஒன்று வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி ஒன்றாம் தேதியோட இருபத்தொம்பது நாளுக்கு மட்டும் இந்த பலன் எடுத்துக்கோங்க. அடுத்தடுத்த நாட்களில் நம்ம வந்து இந்த உபநட்சத்திரம் மாறக்கூடியதை வச்சு பலன்கள் மாறுவதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இந்த கேதுவை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் கேது வந்து முதல்ல செவ்வாய் நட்சத்திரம், அதுக்கப்புறம் சந்திர நட்சத்திரம், இப்போ சூரிய நட்சத்திரம் வர்றாரு. ஒன்பதாம் இடத்துக்கும் கேதுவுக்கும் ஒரு நல்ல ரிலேட்டிவிட்டி இருக்குது. எப்படிப்பட்ட ரிலேட்டிவிட்டின்னா, ஆன்மீக ஸ்தானம் ஒன்பதாம் இடம், ஸ்பிரிச்சுவல் ஸ்தானம் ஒன்பதாம் இடம், ட்ரஸ்ட்டு, தத்துவங்கள் மற்றும் நம்ம கன்சல்டிங், போதனா மார்க்கம்னு சொல்லக்கூடிய சட்டம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்பதாம் இடம். இப்போ நீதித்துறை கூட ஒன்பதாம் இடம் தான். அப்படிப்பட்ட இடத்துல கேது இருக்கார் அப்படிங்கிறது கேதுனுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. அவர் வந்து ஒரு ஒரு ஆதிக்கமுள்ள கிரகம். எப்படி ஆதிக்கமுள்ள கிரகம்னா ஆன்மீகம் மற்றும் தந்திரம், ஈடுபாடு. ஒவ்வொரு விஷயத்துலேயும் கேது கொடுக்குற ஈடுபாடு வந்து வித்தியாசமான ஈடுபாடு. இப்போ தோற்றமே எடுத்துக்கிட்டால் கூட ஒரு பாடி ஒரு மாதிரி இருக்கும், முகம் ஒரு மாதிரி இருக்கும். அதுதான் கேதுனுடைய அர்த்தம். அப்போ இந்த கேது வந்து சூரியனா எப்படி செயல்பட போகிறாருன்னு தான் பார்க்குறோம். அதில் இந்த ஒரு மாதத்தில் இருபத்தொம்போது நாளில் சுக்கரனாவும் செயல்படுறாருங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது கேது ஒன்பதாம் இடத்துல இருக்கிற புதன் மாதிரி வேலை செய்வாருங்கிறதையும் ஒரு உணர்த்துது ஒரு விஷயத்தை. அப்போ ஒன்பதாம் இடம் அப்படிங்கும்போது புதன் அப்படிங்கும்போது நமக்கு வந்து மெயினாக ஆடிட்டிங்கு, கன்சல்ட்டிங்கு, நம்ம ஒரு மார்க்கெட்டிங்கு, ட்ரேடிங்கு, ஒரு கம்ப்யூட்டர் ஸ்டடீஸு, இது சார்ந்த வ வளர்ச்சிகளை புதன் சொல்கிறார். அது வந்து கலைத்துறை, எழுத்துத்துறை, பப்ளிஷிங், எஜுகேஷன், அப்படியே புதன் வந்து அந்த புதனுடைய ஒரு புதனுடைய தாக்கத்தை கேது வந்து நம்மளுக்கு கொடுப்பார். அது போக இப்போ நம்ம சூரியனாகவும் ஒரு செயல்படும்போது நமக்கு வந்து சூரியன் வந்து அஷ்டமாதிபதி, நம்ம மகர லக்னத்துக்கு எட்டுக்குடையவர். அப்போ எட்டுக்குடையவர் சாரத்தில் போகிறாருங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா சில அமானுஷ்யங்கள், அதே மாதிரி எதிர்பாராத நிகழ்வுகள், அது நல்லதாகவும் நடக்கும் கெட்டதாகவும் நடக்கும். நம்ம ஜனன ஜாதகத்தில் சூரியன் கேதுனுடைய பங்களிப்பு த தகுந்த மாதிரி அது நமக்கு பாசிட்டிவாகவும் நடக்கும், நெகட்டிவாகவும் நடக்கும். அதனால் சூரியன் காலில் இருந்ததுனாலேயே எல்லா விஷயத்துலேயும் கெடுதல்னு சொல்ல முடியாது. ஆனால் எட்டாம் இடம் என்பது ஒரு போராட்டம், கடுமையாக உழைக்கிறது, பலன் கிடைக்க தாமதமாகிறது, இது மாதிரியான விஷயங்களை வச்சுருக்கு. டிவைன் பவரை குறைக்கிற இடம், ஒரு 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 இயற்கையான சூழல், ஒரு நல்ல பாக்கியம் அப்படிங்கிறது தான் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது தான் ஒன்பதாம் இடம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தடுக்கிறது எட்டாம் இடம். ஸோ அப்படிப்பட்டவர் சாரத்தில் போனாலும் கூட அவருடைய நட்சத்திரம் ஒன்பதாம் இடத்துலையும் இருக்குது. சூரியனுடைய நட்சத்திரம் உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் ஒன்பதாம் இடத்துல இருக்குது. அப்போ சூரியன் வந்து ஒன்பதாம் இடத்தினுடைய தாக்கத்தையும் அவர் வளர்த்து கொடுப்பார். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இந்த இருபத்தொம்போது நாட்களில் தொழில் பலம் இருக்குது. அது நீங்கள் கன்சல்டிங் தொழில் பண்ணாலும் சரி, மார்க்கெட்டிங் பண்ணாலும் சரி, உங்களுக்கு ஐடி லைனில் இருந்தாலும் சரி, தொழில் பலம் நல்லா இருக்குது. சரி, உற்பத்தி சார்ந்து ஏதாவது படுப்பாரா கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு உற்பத்திக்கு கிரகமே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் போகிறதுனால அதுக்கும் நன்மைகள் கொடுப்பார். இப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம மகர லக்னத்துக்கு நாலாம் இடமான மேஷத்துலேயும் எட்டாம் இடமான சிம்மத்திலையும் பன்னெண்டாம் இடமான தனுசுலையும் இருக்குது. அப்படிப்பட்ட சுக்கிரனுடைய காலில் உபநட்சத்திரத்தில் இவர் போகிறார், கேது போகிறார். அப்போ இதில் என்ன அப்படின்னா ஒரு போராட்டத்தோட வெற்றி, ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணி வெற்றி. நமக்கு ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும், அதில் நம்ம வந்து நிரூபிக்கணும். நான் வந்து இதில் இந்த வேலையில் சிறந்த கெட்டிக்காரன்னு நிரூபிக்கணும். அந்த விஷயத்தை அது செய்ய சொல்லுவார், அவ்வளவுதான். ஆனால் நமக்கு இதெல்லாம் வந்து பின்னால் ஒரு லக்காக மாறும். காரணம் என்னென்னா நமக்கு சுக்கிரன் வந்து பத்தாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி. நம்முடைய உள்ளார்ந்த கலைத்திறமைகள் வெளிக்கொண்டு வரும். நம்முடைய ஒரு இன்டலெக்சுவல்னு சொல்கிறோம் இல்லையா, மேதாவித்தனம், அதாவது ஆழ்ந்த அறிவு, அந்த ஆழ்ந்த அறிவு வளர்க்கும், அதை கலைகளும் வளர்க்கும். குழந்தைகள், நமது குழந்தைகள் சார்ந்தும் நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ நம்முடைய இந்த இருபத்தொம்போது நாட்களில் கேதுவனுடைய சார மாற்றத்தில் நம்ம எதுக்கு தயாராக இருக்கணும்னா hard work, hard work, hard work. ஆனால் அதில் வந்து ஒரு will power வேணும்னா ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸில் நம்ம பெனிஃபிட்டாக இருக்கணும். ஏன்னா கேது சுருக்கி கொடுக்கக்கூடிய கிரகம். தியானமாகட்டும், தவமாகட்டும், அல்லது நமக்கு யோகாவில் எத்தனையோ கிளைகள் இருக்குது, அந்த பயிற்சிகளாகட்டும், தத்துவ விசாரமாகட்டும், இதெல்லாம் உபாசனைகள் முறைகளாகட்டும், இதெல்லாம் பண்ணி அந்த பாதையில் போகும்போது நம்ம கேதுக்கு வந்து ஒரு நமக்கு எல்லா விஷயமான எதிர்ப்புகளையும் தாங்கக்கூடிய ஒரு வில் பவரை கொடுப்பார். அதுதான் இதில் வந்து ஸ்பெஷாலிட்டி. இப்போ ஒரு சிலருக்கு இப்போ நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் பன்னிரெண்டு பாவங்களுக்கும் நம்ம கேரக்டருக்கு யார் எந்த கிரகம் நமக்கு நடத்தி கொடுப்பாங்கன்னு கண்டுபிடிக்கிற மெத்தடு தான் இந்த ஸ்டெல்லார் இன்டர்லிங்ஸ்னு நமக்கு நட்சத்திர சாரத்தை பார்க்குறது, அதாவது உபநட்சத்திரத்தையும் பார்க்குறது. அந்த மாதிரி உபநட்சத்திரத்தில் தொழில் ஸ்தானத்துக்குன்னு உபநட்சத்திரமாகவோ ஆறாம் இடத்துக்கோ ரெண்டாம் இடத்துக்கோ கேது வந்துச்சு அப்படின்னா கேது தான் நமக்கு பணம் கொடுக்குற கிரகம். ஆனால் கேதுவும் சுக்கிரனும் நட்சத்திர ரீதியில் நம்மளுக்கு மகரத்துக்கு நாலு எட்டு பன்னெண்டில் தான் இருக்காங்க. நம்ம பிறக்கும்போது ஜாதகத்தில் ரெண்டு ஆறு பத்து தொடர்பில் இருந்தாங்க அப்படின்னா நம்ம நல்லா போராடி நம்ம நல்லா உழைச்சி நம்ம உழைப்புக்கேற்ற வளர்ச்சியை நம்ம கண்டிப்பாக அடைவோம் அப்படிங்கிறது தான் அந்த இயற்கை குறிப்பிடுது. அப்படிப்பட்ட வகையில் இந்த கேதுனுடைய ஒரு சார மாற்றம் மிக மிக முக்கியமானது.
இப்போ நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம், சூரியனும் சந்திரனும் கேதுவோட சேர்ந்தா கிரகண தோஷம் அப்படின்ட்டு. ஆனால் நட்சத்திர சாரம் அப்படிங்கிறது எடுக்கும் பொழுது இந்த கேரக்டர் தன்மைகள் வந்து மிக்ஸ் ஆகி நமக்கு கிடைக்கும். இப்போ நமக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு மேதாவித்தனம், ஒரு ஆழ்ந்த அறிவினால் நம்ம தேடக்கூடிய will power அல்லது ஆன்ம பலம், இது கூட நம்ம தொ என்ன தொழிலை சார்ந்திருக்கோமோ அந்த தொழிலில் இடைவிடாது போராடி மிகப்பெரிய வளர்ச்சியை பார்ப்போம். சில பேர் மாற்றங்கள் எதிர்பார்ப்பாங்க, ஃபீல்டு மாற்றம், இடமாற்றம், அதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. வெளிநாடு தொடர்புக்கும் சாதகமாக இருக்குது. ஒரு நல்ல இண்டிவிஜுவல் கன்சல்டிங் பிஸ்னஸ் நான் தொடங்குறேன், நான் இண்டிவிஜுவலாக பண்ண போகிறேன் அப்படின்றவங்களுக்கும் மீடியாவில் கலைகளில் இருக்கவங்களுக்கும் மிக மிக சாதகமாக இருக்குன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். அடுத்தடுத்த பதிவுகளில் கேது உண்டான அடுத்த உபநட்சத்திரத்தில் என்னென்ன டேட்டில் எந்த உபநட்சத்திரத்துக்கு என்ன பலனுங்கிறத விரிவாக பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.